Lankasri நேயர்களுக்கு வணக்கம். நாடளாவிய ரீதியில் இன்று பதிவான பல முக்கிய செய்திகளை தெளிவாகவும் சுருக்கமாகவும் ஸ்ரீலங்கா 360 நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்ளலாம். 19 வயதுக்குட்பட்ட உலக கிண்ண இலங்கை அணியை அறிவித்த இலங்கை கிரிக்கெட் தெரிவுக்குழு. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞருக்கு கிடைத்துள்ள வாய்ப்பு.
15 பேர் கொண்ட இலங்கை குழாமில் யாழைச் சேர்ந்த குகதாஸ் மாதுளன் மற்றும் விக்னேஸ்வரன் ஆகாஷ் ஆகிய இரு தமிழ் இளைஞர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இந்த போட்டித் தொடர் 2026 ஜனவரி 15 முதல் பிப்ரவரி 6 வரை நமீபியா மற்றும் சிம்பாப்வே ஆகிய நாடுகளில் நடைபெறவுள்ளது.
கொழும்பு மாநகர சபை பாதீட்டை தோற்கடிக்க மேற்கொள்ளப்பட்ட சதித்திட்டம். சொஹாரா புகாரி மக்களுக்கு முக்கியத்துவம் வழங்கியதாக கூறியுள்ள விளக்கம்.
இந்த வரவு செலவு திட்டத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதும் நான் அறிவேன், எதிர்க்கட்சிகளுக்கும் தெரியும். ஆனால் எதிர்க்கட்சியில் வேறொரு காரணத்தை முன்கொண்டு செயற்படுவது தெரிய வந்ததாலேயே நான் சார்பாக வாக்களித்தேன் என்கிறார் முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர் சொஹாரா புகாரி. கொழும்பு மாநகர சபையின் இரண்டாவது வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்ததற்காக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் புகாரியை கட்சி உறுப்பினர் பதவியிலிருந்து இடைநிறுத்தியதை தொடர்ந்தே அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய பதவியை முறைகேடாக பயன்படுத்தியுள்ளதாக பகிரங்கமாக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. முஜிபுர் ரஹ்மான் முன்வைத்துள்ள சர்ச்சைக்குரிய கருத்துக்கள்.
ஜனாதிபதி தனது நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்தியே கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டத்தை வெற்றி கொண்டுள்ளார். வர்த்தமானிக்கு பயந்தே சிலர் செயற்பட்டனர். முறைமை மாற்றத்திற்காக வந்த இவர்கள் டீல் அரசியலை தொடர்வதாகவே தோன்றுகிறது என்கிறார் முஜிபுர் ரஹ்மான்.
கிழக்கில் நடந்த படுகொலைகளிலும் கடத்தல்களிலும் ஈடுபட்டவர்கள் யார் என்பது எங்களுக்கு தெரியும் என்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன். குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்து.
வடக்கில் யார் கைது செய்யப்பட்டாலும் கிழக்கில் யார் கைது செய்யப்பட்டாலும் அவர்கள் கடந்த காலத்தில் குற்றச் செயல்களில் ஈடுபட்டிருந்தால் அவர்கள் சட்டத்திற்குட்படுத்தப்பட்ட அவர்களுக்கு தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களை, குறிப்பாக வடக்கு மக்களை காப்பாற்றும் தங்களுடைய பணியை இந்தியா நிறைவேற்றியுள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
இயற்கை அனர்த்தத்தில் மக்கள் தவித்தபோது இந்தியா முதன் முதலாக தனது காலை பதித்துள்ளது. சமாதானமாக இந்தியாவுடன் இணைந்து செயற்படுகின்ற ஒரு வாய்ப்பு வருகின்ற போதே நாம் இலங்கையை மீட்டெடுக்க முடியும் என்றும் கூறியுள்ளார். இலங்கைக்கு அண்மையில் உள்ள நாடு இந்தியாவை பற்றி பிடியுங்கள் என்று ஜனாதிபதியிடம் கூறியதாகவும் தெரிவித்துள்ளார்.
யாழில் தொடர்ச்சியாக ஏற்பட்ட தகராறு காரணமாக அயல் வீட்டுக்காரரை கத்தியால் குத்திய பெண்ணால் ஏற்பட்ட பரபரப்பு. பல நாட்களுக்கு பின்னர் சுன்னாகம் போலீசாரிடம் சிக்கிய சந்தேக நபர்.
அயல் வீட்டுக்காரருடன் தொடர்ச்சியாக தகராறில் ஈடுபட்டு வந்த பெண்ணொருவர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அவரை கத்தியால் குத்திய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. புன்னாலை கட்டுவன் தெற்கு பகுதியில் குறித்த பெண்ணால் கத்தி குத்துக்கு இலக்காகிய நபர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்துள்ள நிலையில் தாக்குதலை மேற்கொண்ட பெண்ணை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள lankasri யூடியூப் தளத்துடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.